புதுச்சேரி சுகாதாரத்துறையில் பணிபுரியும் பெண் ஊழியர் காரைக்காலில் இருசக்கர வாகனத்தில் முகக்கவசமின்றி சென்றபோது போலீசார் அபராதம் விதிக்க முற்பட்ட போது வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டத்தில் தளர்வுகளுடன் கூடிய முழு ஊரடங்கு அமலில் உள்ள நேரத்தில் கண்டிப்பாக முகக்கவசம் அணிந்துதான் வெளியில் செல்ல வேண்டும் என புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் காரைக்காலின் புதிய பேருந்து நிலையம் அருகில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது அவ்வழியே முகக்கவசமின்றி இருசக்கர வாகனத்தில் வந்த ஒரு பெண்ணை மறித்து முகக்கவசமின்றி வந்ததற்காக அபராதம் விதிக்க முற்பட்டனர். அப்பொழுது அந்த பெண் தான் புதுச்சேரியை சார்ந்த சுகாதாரத்துறையில் பணிபுரிவதாகவும் புதுச்சேரியில் ஒரு தடவை அபராதம் கட்டிய நிலையில் காரைக்காலிலும் கட்ட வேண்டுமா என போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனிடையே போக்குவரத்து காவலரிடம் ஒரு பெண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை அறிந்து மகளிர் காவல் நிலைய போலீசார் அங்கு விரைந்து வந்து அப்பெண்ணிடம் அபராதம் கட்ட வேண்டும் என வலியுறுத்திய போது போலீசாரிடம் சற்று தரக்குறைவாகவே வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். வாகன தணிக்கையில் ஈடுபட்ட காரைக்கால் போலீசாரிடம் முகக்கவசமின்றி வந்த புதுச்சேரியில் சுகாதாரத்துறையில் பணிபுரியும் பெண் ஊழியர் நடு வீதியில் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மாஸ்க் பேக்ல இருக்கு, நான் எடுத்து போட்டுக்கினேன்.
பேக்ல வச்சிருந்த மாஸ்க் இல்ல. உங்க இஷ்டத்துக்கு போறதுக்கலாம். முதல்ல போய் வண்டியை ஓரமா நிறுத்துங்க. டிராபிக் அனுப்புறேன், மாஸ்க் ஃபைனை கட்டிட்டு வண்டி ஏத்துங்க டிராபிக்ல.
நான் ஃபைன்லாம் கட்ட முடியாதுங்க, வேற வேலை இல்லை எனக்கு.
நாங்க மட்டும் வேலை வெட்டி சிரிக்கியா?
என்னத்துக்கு நான் ஃபைன் கட்டணும்?
மாஸ்க் ஏம்மா, இங்க மாஸ்க் போடாத ஓ தப்பு.
பாண்டிச்சேரியில ஒரு தடவை கட்டணும், இங்க ஒரு தடவை கட்டணுமா? பொட்டியா கிடக்குறீங்க.
மாஸ்க் போடாத ஓ தப்பு. என்ன அதிகாரம் எங்களை பண்ற?
எனக்கு எதுவும் வராதுங்க, எனக்கு எதுவும் வந்ததில்லை.
உங்களுக்கு எங்களுக்கு அவசியம் கிடையாது. நீ ஓரமா வச்சு வண்டியை நிறுத்து. ஓரமா வண்டியை நிறுத்துமா. வண்டியை ஓரமா நிறுத்துங்க.
நான் நிறுத்துவேன், ஆனா நான் காசுலாம் கட்ட மாட்டேன்.
நீங்க கட்ட வேணாம், ஓரமா நிறுத்து வண்டியை. முதல்ல வண்டியை ஓரமா நிறுத்து.
என்னத்துக்கு வீடியோ எடுக்கிற நியூஸ்?
உன் லட்சத்தை தெரியணும். லூசுக்கு சொன்னா மரியாதை கட்டணும்.
என்ன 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 லட்சணம் தெரியும்?
யார லூசுங்கிற?
என்ன லட்சணம் தெரியும்?
யார லூசுங்கிற?
என்ன லட்சணம் தெரியும்?
யார லூசுங்கிற? நான்
இப்ப என்ன என்னத்துக்கு வீடியோ எடுக்கிறாங்க? என்ன திருடுனா கொள்ளை அடிச்சனா ஊர் மஞ்சனா?
அது உனக்கு தேவையில்ல. உன்னை பத்தி தெரியணும். உன்னை பத்தி தெரியும். நீ பேசுறது நீ தெரியும்.
என்ன என்ன பத்தி தெரியணும்? என்ன என்ன பத்தி தெரியணும்?
போ, ஓரமா நிறுத்து. பேசாத, ஓரமா நிறுத்து. பேசாத, ஓரமா நிறுத்துமா. ஓரம் கட்டுறது மரியாதை பேச கத்துக்க.
நீங்க மரியாதையா முதல்ல நானுங்க, அதுக்கப்புறம் நாங்க மரியாதையா நடப்போம்.
இருமா, உன்ட்ட மரியாதை என்னம்மா நடக்கல? உன்ட்ட நம்ம வண்டியை நிறுத்துங்கம்மா நான் தானே சொன்னா.
என்ன வீடியோ எடுத்துருக்காங்க, வேற வேலை இல்லாம
இருமா, உன்ட்ட மரியாதை தானே பேசணும். வண்டியை நிறுத்துங்கம்மா தானே சொன்னா. வண்டியை நிறுத்துங்கம்மா தானே சொன்னா. உங்கள்ட்ட மரியாதை அதானம்மா பேசணும்.
மாஸ்க் போடலாம் வண்டி நிறுத்துவீங்களா? நாங்க மாஸ்க் போடலாம், நாங்க தான் சாவோம்.
ஆமா, நிறுத்துவோம்.
உங்களுக்கு ஒண்ணும் ஆக போறதில்ல.
அது உங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு அப்படி இல்லை.
என்னத்துக்கு ஃபைன் போடுறீங்க?
கலெக்டரை போய் கேளாத.
என்னத்துக்கு ஃபைன் போடுறீங்க?
கலெக்டரை போய் கேளு.
அட்ரஸ் கொடுங்க, போய் கேக்குறேன்.
போய் நின்னு நின்னு போய் சொல்லு. நான் சொல்றேன்.
அட்ரஸ் கொடுங்க, நான் போய் கேக்குறேன்.
நான் குடுக்கறேன் போ. நான் குடுக்கறேன் போய் கலெக்டர் அட்ரஸ் கிடக்குறேன்.
வேற வேலை இல்லை எங்களுக்கு.
நாங்க வேலை இல்லாம வெட்டி சிரிக்க நிக்கிறோம்.
ஆ, உழைச்சு உழைச்சு சம்பாரிச்சு நைஸா வாங்கி போடுவீங்க. இந்த இந்த மிஷினை அடிக்கிறோம் நாங்க, நோட்டு மிஷினை அடிக்கிறோம்.
நாங்க வாங்கிட்டு போய் வீட்டுக்கு சாப்பிடுறோம். நாங்க சம்பாதிக்கிறோம், நாங்க சாப்பிடுவோம். உங்க காசு வாங்கிட்டு போய் போய் கலெக்டர் கேளு.
ஆ, ரிசர்வ் பேங்க்ல வேலை செய்யறோம்.
இங்க கேளு.
திமிரு தான் உங்களுக்கு உங்களுக்கு.
என்கிட்ட பேசுற, யாருகிட்ட பேசுற?
ஆமா, ஏன் இவங்க வீடு எடுத்துன்னு அவங்க?
கேட்பாங்க, எடுப்பாங்க, அனுப்புவாங்க, எடுப்பாங்க.
ஏ, நீ எங்க வேணா அனுப்புவ, எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது.
நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்களா?
அனுப்போ, அனுப்பு, அனுப்பு, எல்லாத்தையும் பார்ப்போம் நாங்க.
என்னமா நாங்களும் வெட்டி சிரிக்குமே நின்னுட்டு இருக்கோம்னு கேள்வி கேக்குறேன்.